Hello, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக பிகினர்ஸ் கூட செய்யலாம். இந்த தீபாவளிக்கு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யார் வேணால் செய்யலாம், ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் வச்சுக்கிறேன். கடாய் வந்து ஹீட் ஆகட்டும். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆனதும் காஞ்ச திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, காஞ்ச திராட்சை வந்துட்டு கொஞ்சமும் அப்புறம் வந்துட்டு உடச்ச முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்துட்டு பிஸ்தா சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாதாம் எல்லாமே சேர்க்கலாம். பாதாம் பிஸ்தா எல்லாமே சேர்க்கலாம். இப்போ வந்துட்டு நெய்யிலே வந்துட்டு நம்ம வந்துட்டு திராட்சையும் முந்திரியும் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டோட்டலாகவே நம்மளுக்கு வந்துட்டு 15 மினிட்ஸ் தான் ஆகும். 15 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். இன்னொரு முக்கியமான என்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லட்டு வந்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் வைக்கலாம், கெடாது. 2 வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் பிஃபோரை கூட செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் வந்துட்டு நான் வந்து நெய்லேயே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து தனியாக ஒரு தட்டில் வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தனியாக வந்துட்டு ஒரு தட்டில் முந்திரியும் திராட்சையும் வந்துட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதே நெய்யில் பார்த்தீங்கன்னா ரவை வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன டம்ளர் இருக்கோ நீங்கள் அதில் மெஷர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான ரவை, சில்லோட்டு ரவைன்னு சொல்லுவாங்க. பெரிய ரவையாக இருந்துச்சுன்னா மிக்சியில் வந்துட்டு பல்ஸில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் டேரெக்டாக வந்துட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வந்துட்டு கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நீங்கள் தீஞ்சு போயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொறுமையாக 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நல்லா அந்த நெய்லேயே நல்லா வதக்கணும். அப்புறம் வந்துட்டு நம்ம துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து டெசிகேட்டட் கோகோனட்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரெஷ் கோகோனட் சேர்த்துக்கலாம். இதனால் வந்துட்டு கெடாது. ஏன்னா நம்ம நெய்யில நல்லா வதக்கிடுறோம், அதனால் இது நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும். நீங்கள் தேங்காய் சேர்க்கறதுனால தாராளமாக நீங்கள் தேங்காய் சேர்த்து இந்த லட்டு செய்யும் போது உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சர்லேயே கெடாமல் இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நெய்யில் வறுக்கும் போது செம்மையாக ஒரு ஸ்மெல் வரும். வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கப்பு ரவைக்கு வந்து 1.5 கப் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சுகர் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்கன்னா நீங்கள் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். 1 கப்புக்கு ரவைக்கு 1 கப் சர்க்கரையை எடுத்துக்கலாம். தண்ணி வந்துட்டு 1/2 கப் சேர்த்துக்கணும். 1 கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா 1/2 கப் தண்ணி சேர்த்தா போதுமானது. தண்ணி வந்து அதிகம் சேர்த்துறாதீங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வந்துட்டு கம்பி பதம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா 2 கொதி கொதிச்சதும் நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையில் சேர்க்கணும். ரவை பார்த்தீங்கன்னா ரவையும் தேங்காவும் குறைஞ்சபட்சம் 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம சர்க்கரை பாகை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா கம்பி பதம் தேவை கிடையாது. அதனால் பிகினர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பொறுமையாக எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கைவிடாமல் கலரி கொடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இப்போயுமே கேஸ் வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ வந்துட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை பாகில் வந்து இந்த ரவை நல்லா வந்துட்டு சாஃப்டாக வெந்து வரும், நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ வந்து 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து லைட்டாக வார்மாக இருக்கும் போதே நம்ம வந்துட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே வந்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம். நல்லா வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து முந்திரி திராட்சை வந்துட்டு எல்லா லட்டுலேயும் கிடைக்கும் நம்மளுக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் கூட விடலாம், எதுவுமே ஆகாது. வார்மாக இருக்கும் போதே லட்டு பிடிச்சிட்டா நல்ல லட்டு வந்து சூப்பர் சாஃப்டாக இருக்கும். கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் அதில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லட்டு பிடிக்க வேண்டியதான். உங்களுக்கு வந்துட்டு சுகர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு லட்டு போட்டிருக்கேன். சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்க அண்ட் வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு லட்டு. அதை வந்து குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிச்சூர் லட்டு டேஸ்ட்லேயே இருக்கும் நம்மளுக்கு. இந்த தீபாவளிக்கு வந்துட்டு உங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட் அண்ட் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கவங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. பட் ஆனால் முடியாது. ஆனால் நீங்கள் அந்த ஸ்வீட்டை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிகினர்ஸ் கூட இந்த லட்டு செய்யலாம். நம்மளுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காது, நம்மளுக்கு செலவு வந்துட்டு ரொம்பலாம் ஆகாது. ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஃபேமிலியோட இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கீழே எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கீழே தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம லட்டு பிடிச்சாச்சு. நான் இப்போ எல்லா லட்டையும் பிடிச்சி வச்சுக்கிறேன். Thank you so much. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.